நீலகிரி மாவட்டம் குன்னூர் தொடக்கப்பள்ளியில் நள்ளிரவில் சத்துணவு கூடத்திற்குள் புகுந்து உணவுப் பொருட்களை சேதப்படுத்திய கரடியால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அண்மை காலமாக வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. குறிப்பாக உணவு, தண்ணீரை தேடி வரும் கரடிகள் பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு வந்து செல்வது வாடிக்கையாக உள்ளது. இது பொதுமக்களை அச்சத்தில் ஏற்படுத்தி வரும் நிலையில் இன்று பாலகுலா பகுதியில் உள்ள நகராட்சி ஆரம்ப தொடக்கப்பள்ளியில் சத்துணவு கூடத்தின் கதவை உடைத்து உள்ளே சென்ற கரடி உணவுப் பொருட்களாக அரிசி, பருப்பு, எண்ணெய் மற்றும் முட்டைகளை சேதப்படுத்தி மீண்டும் வனப்பகுதிக்குள் சென்றது. இன்று வழக்கம் போல் தலைமை ஆசிரியர் மற்றும் சத்துணவு ஊழியர்கள் பள்ளிக்கு வருகை தந்தபோது சத்துணவு கூடம் கதவு உடைக்கப்பட்டு உணவுப் பொருட்கள் சேதமானதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்தில் தற்போது வனத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளியில் உள்ள கதவுகள் பழமையானது என்பதால் புதிதாக இரும்பு கதவுகளை அமைத்து தர மாணவர்களின் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்துட்டு யூஸ் பண்ண முடியாது நாங்கள்.
ஆ, இல்லாட்டி இப்போ
லாஸ்னா வாங்க கொடுக்கலாம், இல்லை நம்மள வாங்கி போட்டுக்கலாம். அது
அவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க, ஏதோ இதாயிடுச்சு.
என்ன சொல்லுவாங்க?
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
பேசாம இருங்க.
அதுதான் விடுங்க, அப்புறம் என்ன?
இது வரைக்கும் வந்து பாருங்க, தெரியுதா? அடையாளம். இது வரைக்கும் வந்து எல்லாம் இருக்கு. இது வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
நேற்று சாயந்தரம் 4 மணி வரைக்கும் இங்கே தான்.
இங்க வாங்க.